திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி. தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.
வணக்கம் மக்களே. திமுக ஒரு தீய சக்தி. இந்த பேச்சை கேட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த வார்த்தையை உச்சரிப்பதை கேட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த வார்த்தையை பேசினது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி இதய தெய்வம் டாக்டர் ஜெயலலிதா அம்மா தான். அவங்க தான் இந்த வார்த்தையை அடிக்கடி உபயோகிப்பாங்க. அதுவும் குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் கடுமையாக இந்த வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணுவாங்க. திமுகவுக்கு எதிரான ஒரு கடுமையான தாக்குதலாக அவங்க இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த வார்த்தையை நடிகர் விஜய் வந்து கையில் எடுத்திருக்கார், ஒரு அஸ்திரமாக எடுத்திருக்கார். அதுவும் குறிப்பாக ஈரோட்டில் செங்கோட்டையன் தொகுதியில் வந்து இதை எடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது தற்போது வரைக்கும் அது ஒரு அதிமுகவுடைய கோட்டையாகத்தான் இருக்குது. எப்படியாவது இந்த கோட்டையை அசைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி திமுக முயற்சி பண்ணுது. பட் இன்னைய வரைக்கும் கொங்கு மண்டலத்தை திமுகவால் தொட முடியல. அதுதான் நிதர்சனம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கு தங்கமணி இப்படி நிறைய பேர் ஆளுமைகள்லாம் இருக்காங்க. ஏன் கொங்கு மண்டலத்தை அஇஅதிமுகவுடைய ஒரு கோட்டையாக மாற்றியது செந்தில் பாலாஜி தான். அவருக்குமே அந்த ஒரு பங்கு இருக்குது, இல்லைன்னா நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஈரோட்டு பிரச்சார கூட்டத்தில் விஜய் வந்து திமுக ஒரு தீய சக்திங்கிற வார்த்தையை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தல, கிட்டத்தட்ட ஐந்து முறை திரும்ப திரும்ப சொல்கிறார். ஸோ எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவுக்கு ஒரு டேஞ்சர் சிக்னல். அஇஅதிமுகவுக்கு விஜய் கொடுக்கக்கூடிய ஒரு டேஞ்சர் சிக்னல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் ஒரு இல்லாத சூழ்நிலையில தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஒரு நெருக்கடியில் இருக்கார். நான் விசாரித்த வரைக்கும் எடப்பாடி ஒரு கடுமையான நெருக்கடியில், ஒரு கடுமையான மன உளைச்சலில் இருக்கார் அவர். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலே தான் இருக்கணும், நீங்கள் எங்கள் கூட்டணியில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மறைமுக அழுத்தம் கொடுக்குது. பட் ஆனால் நாம் விசாரித்த அளவுக்கு எடப்பாடிக்கு பாஜக கூட்டணியில் இருக்க விருப்பம் இல்லை. இதுதான் நாம் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட, மூன்றாம் கட்ட தலைவர்கள்ட்ட கூட நம்ம பேசலை, இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட நம்ம பேசிட்டு சொல்கிறோம், எடப்பாடிக்கு பாஜக கூட்டணியில் துளியும் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத செய்தி. பட் அவர் ஒரு நிர்பந்தத்தின் மீது, ஒரு கட்டாயத்தின் பேரில் அவர் வந்து அந்த முடிவை, கடினமான ஒரு முடிவை எடுத்திருக்கார். வேறு வழி இல்லை. நிர்பந்தம் அப்படிங்கும்போது செஞ்சுத்தாகணும். இல்லை என்றால் அவருடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும், அவரை நம்பி அரசியல் இருக்கக்கூடியவங்க ஒரு நிலைமை கேள்விக்குறியாயிரும், கட்சியில் பல பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே அஇஅதிமுக ஒரு கடுமையான காலத்தை, ஒரு கஷ்ட காலத்தை எதிர்நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் அந்த பத்து பர்சன்ட், தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அரசியலில் வேட்புமனு தாக்கல் செய்த வரைக்கும் எது வேணாலும் நடக்கலாம், அதுக்கு முந்தைய நிமிடம் வரைக்கும் எது வேணாலும் நடக்கலாம். அதுதான் அரசியல், பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ நாம் விசாரித்த அளவுக்கு தற்போது வரைக்கும் அஇஅதிமுக தவெக அப்படிங்கிற ஒரு கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் விஜய் பேசிய அந்த விதம், திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற அந்த ஜெயலலிதாவுடைய தாரக மந்திரத்தை அவர் எடுத்து பயன்படுத்தியது மீண்டும் தவெக அதிமுக கூட்டணி இல்லவே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதாக நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு தவெகவுடன் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அதுக்காக அவர் மறைமுக பேச்சுவார்த்தையெல்லாம் பேசினார். பட் அதற்காக அவர் சில படிகள் இறங்கி கூட வந்ததாக நமக்கு செய்திகள் வருது. அதாவது விஜய் தலைமையில் ஆட்சி இருக்கட்டும், இரண்டரை ஆண்டுகள் விஜய் ஆட்சி செய்யட்டும், இரண்டரை ஆண்டுகள் நமது ஆட்சி செய்வோம். அதாவது மகாராஷ்டிராவில் நடந்தது இல்லையா, அதே போல தான் ரெண்டரை ஆண்டுகள் நீங்கள் பண்ணுங்க, ரெண்டரை ஆண்டுகள் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட அவங்க பேசி வந்திருக்காங்க. பட் ஆனால் பாஜகவுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் அவரால் வந்து அந்த கூட்டணிக்கு போக முடியல. பட் தொண்ணூத்தைந்து சதவீதம் வாய்ப்பு இல்லை. அந்த ஐந்து சதவீதம் நான் இப்போ உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நேரம் என்ன வேணாலும் மாறலாம். ஸோ விஜயுடைய இந்த பேச்சு அஇஅதிமுகவில் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு, அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடிக்கு கடுமையான கேள்விகள் எழுப்பப்படுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சமீபத்தில் சமூக வலைதளத்தில் ஃபேஸ்புக்கில் ஒரு ஆடியோ பார்த்தேன். அஇஅதிமுகவில் மீச வச்சு ஆம்பளை யாருமே இல்லையா, விஜய் வந்து திமுக ஒரு தீய சக்தின்னு சொல்லி அம்மா பேசிய வாசகத்தை அம்மா பேசிய வார்த்தையை பேசுகிறாரு, யாருமே இதுக்கு பதில் சொல்லலையே, எடப்பாடியார் இதற்கு பதில் சொல்லுவார்னு நான் பார்த்தேன், யாருமே சொல்லலையே, அஇஅதிமுகவில் மீச வச்ச ஆம்பளை யாருமே இல்லையா அப்படின்னு நான் கேட்கல. ஒரு தொண்டர் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கார். உண்மையிலே அவர் கேட்கக்கூடிய கேள்வி ஒரு நியாயமான கேள்வி தான். ஒரு தொண்டர் அப்படிங்கும்போது ஒரு கட்சியின் மீது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதை வைத்திருக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். நம்ம கட்சி இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் அவர் நம்மளை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக வளரணும், அந்த கட்சி மீண்டும் ஒரு ஆட்சி பொறுப்பில் அமரணும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. அந்த கட்சி அழியணும், அந்த கட்சி மோசமான கட்சி, யாருமே நல்ல அப்படிங்கிறது நம்முடைய பார்வை இல்லை. ஜெயலலிதா என்ற இரும்பு பெண்மணி வளர்த்த கட்சி எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ எடப்பாடிங்கிற கையில் இருக்குது. ஸோ இந்த கட்சி ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு கட்சி இந்த பிரச்சனைகள்லாம் தாங்கிட்டு இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். வேற கட்சியாக இருந்தால் இதே உதாரணத்துக்கு இதே பிரச்சனை திமுகவில் வந்துருந்ததுன்னா காணாமல் போயிடுவோம். நல்லா ஞாபகம் அஇஅதிமுக அப்படிங்கிற கட்சி இதனால தான் இருக்குது. ஏன்னா அந்த குடும்ப பின்னணி அப்படிங்கிறதெல்லாம் இதில் இல்லை. ஸோ அதனால் இந்த கட்சி வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது விஜயுடைய இந்த ஈரோட்டு பிரச்சாரம் உண்மையிலேயே அதிமுக தொண்டர்களுடைய தூக்கத்தை கலைச்சிருக்கு. அஇஅதிமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு. ஏனென்றால் அவர் திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் உபயோகிக்கிறார். இதை வந்து எடப்பாடியார் வந்து உபயோகிச்சிருக்கணும் இந்த வார்த்தையை. எடப்பாடியார் இந்த வார்த்தையை உபயோகித்து இந்த நான்கரை ஆண்டு காலங்களில் எங்கேயாவது திமுகவை தாக்கி பேசியிருக்காரா? சட்டமன்றத்திலேயோ பொதுவெளியிலையோ இல்லை பிரச்சார கூட்டங்கள்லையோ இல்லை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலையோ திமுக ஒரு தீய சக்திங்கிற வார்த்தையை எடப்பாடியார் எங்கேயாவது யூஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லை. ஏன் அவர் அதை யூஸ் பண்ணியிருக்கணும்?
ஏன் அப்படின்னா அது ஒரு பவர்ஃபுல் வெப்பன். ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் ஒவ்வொரு மாநாட்டிலையுமே அவங்க இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க. திமுக ஒரு தீய சக்தி, திருக்குவளையின் தீய சக்தின்னு கலைஞரை சொல்லுவாங்க. கலைஞர் திருக்குவளையில பிறந்தார். ஸோ இதை வந்து கையாள தவறிவிட்டார். ஒவ்வொரு விஷயங்களாக எடப்பாடியார் வந்து அப்படியே விட்டுட்டே விட்டுட்டே போகிறார். அந்த ஒரு ஒரு எதிர்கட்சிங்கிறத ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியை வந்து திமுக கொடுக்க மாட்டேங்கிறார். அது உண்மையிலே வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அது ஏன் அப்படின்னு தெரியல. அதற்கு பின்னாடி எதுவும் விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை சமரசம் ஆகிவிட்டாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு ஏற்படுது. பட் அந்த அளவுக்கு அவர் இல்லை. பட் இருந்தாலும் ஒரு ஒரு எண்ணம் நமக்கு உதிக்குது இல்லையா, அதே தான். ஸோ அது நமக்கே உதிக்கும் போது தொண்டர்கள் கட்சிக்கு எத்தனை வருஷமாக பாடுபட்டிருப்பாங்க, எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துல எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் என்ன தோன்றாதா பார்த்தீங்கன்னா, இப்போ செங்கோட்டையன்லாம் ஒரு மனம் வெதும்பி தான் வெளியே போயிருக்கார். செங்கோட்டையன் எல்லாம் வெளியே போயிருக்க அஇஅதிமுக விட்டுருக்கக்கூடாது. அதெல்லாம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமை. இப்போ தவெகவிற்கு சென்று விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய வலுவை ஏற்படுத்திக்கிறார், மிகப்பெரிய ஒரு அவர் வலிமையாக மாறிட்டார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடியார் மிகப்பெரிய அளவில் ஒரு கோட்டை விட்டுட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் செய்தியாக வருது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அஇஅதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்க கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம். பட் அந்த கட்சிக்கு என்று ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அவங்களுக்கு இந்த ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதெல்லாம் வந்து இல்லைன்னு நம்ம சொல்லலை. பட் ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு அதை அவர்களை சிறுபான்மையின மக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலில் வந்து முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக அப்படிங்கிற அந்த கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மதச்சார்பின் அந்த மதச்சார்புடைய எந்த கட்சிகள் கூடமே அவங்க சேர மாட்டாங்க. ஜெயலலிதா அம்மாவே சொல்லியிருக்காங்க, நான் மிக பண்ண மிகப்பெரிய தப்பு, என் வாழ்க்கையில் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு பிஜேபியோட கூட்டு வைத்தது, பாஜகவுடன் கூட்டு வைத்தது அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் கட்சி தலைமை, உங்கள் கட்சியினுடைய மிகப்பெரிய ஆளுமை இந்த ஒரு முடிவை அவங்க சொல்லும் போது நீங்கள் நேர் எதிர்மாறாக அந்த கட்சி கூட போய் கூட்டணி வைக்கும்போது அப்போது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் விஜயோடைய இந்த ஈரோடு பிரச்சாரம், அவர் எடுத்த அதிமுகவுடைய அந்த வார்த்தை, செல்வி ஜெயலலிதாவுடைய அந்த திமுக ஒரு தீய சக்திங்கிற அந்த வார்த்தை மிகப்பெரிய அளவில் அவருக்கு வலு சேர்த்திருக்கு. கொங்கு மண்டலத்தில் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்து விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அங்கே அசைத்து பார்த்து விட்டார், அங்கே அஇஅதிமுக கோட்டையை அசைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஏன் அப்படின்னா அதற்கு அந்த விஷயங்கள் எல்லாம் அந்த ராஜதந்திரங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தான். இதுக்கு முந்தி விஜய் எங்கேயுமே திமுக ஒரு தீய சக்தின்னு எந்த ஒரு மாநாட்டிலையுமே அவர் பேசலை, இந்த ஈரோட்டில் தான் பேசுகிறார். அதை செய்து கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் தான். இந்த மாதிரி பேசுங்க, அப்போ தான் நீங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சலசலப்பில் இருப்பாங்க இல்லையா, நிறைய தொண்டர்கள், நிறைய தலைமைகள்லாம் அதிருப்தியில் இருக்கிறாங்க அஇஅதிமுக, அவங்களாம் நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத ஒரு தூண்டில போட்டு விட்டார். ஸோ இது அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய சலசலப்பில் இருக்கக்கூடிய அதிருப்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தவெகவுக்கு வருவதற்கு வழிவகுக்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.